குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹெல்மெட்லாம் எங்க? போட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு போனோம்.
திமுக கழக தொண்டர்களுக்கு அறிவுரை கூறிய kanimozhi karunanidhi mp. Thoothukudi மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் திமுக வேட்பாளராக இரண்டாவது முறையாக போட்டியிட்டு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான kanimozhi karunanidhi Sri Vaikuntham சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இரு சக்கர வாகனத்தை ஓட்டக்கூடாது என்று அறிவுரை கூறினார். அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்ட கனிமொழி பத்திரமாக வீட்டுக்கு செல்லும்படி கூறினார்.
ஹெல்மெட்லாம் எங்க? போட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு போனோம்.
திமுக கழக தொண்டர்களுக்கு அறிவுரை கூறிய kanimozhi karunanidhi mp. Thoothukudi மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் திமுக வேட்பாளராக இரண்டாவது முறையாக போட்டியிட்டு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான kanimozhi karunanidhi ஸ்ரீ வைகுண்டம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் மக்களை சந்தி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.